இந்த இந்தி எதிர்ப்பு செல்லாது. இந்தி தமிழகத்தில் இந்தி பள்ளிகள் நடத்துவதில் 60% திமுக முதலமைச்சர் ஸ்டாலின் மகள் தொடங்கி, துரைமுருகன் மகன் தொடங்கி, ஆற்காடு வீராசாமி தம்பி தொடங்கி, அன்பழகன் மகன் தொடங்கி எல்லாரும் நடத்துறாங்க. நீங்க நாங்க நீக்குவேன் நீக்குவேன்னு சொல்றதை கேட்டு அதனால் பாதிக்கப்பட்டு மன உளவியல் ரீதியாக மாணவர் தற்கொலைக்கு காரணம் திமுக தான். தமிழ்ல ஒரு 10 குறளுக்கு எழுதி படிச்சு ஸ்டாலினோ உதயநிதியோ அர்த்தத்தோட படிச்சு விளக்க முடியுமா அவங்களால? எழுதி குறிப்பை வச்சுக்கிட்டு. Thirumavalavan வேளச்சேரியில ஒரு சிபிஎஸ்இ ஸ்கூல இடத்தோட பில்டிங்கோட வச்சிருக்காரு. இன்னைக்கு அந்த இடத்துல அதை கட்டணும்னா 50 கோடி குறைவு இல்லாம எங்க இருந்துங்க சம்பாதிச்சாரு? அவர் என்ன வேலைக்கு போனாரு? திமுக மாதா மாதம் தன்னுடைய கூட்டணி கட்சிகளுக்கு ஸ்வீட் பாக்ஸ் அனுப்புது. அது ரேட்டு பத்தல, எலெக்ஷன் வருது, கொஞ்சம் ரேட்டை வசதி கொடுங்கன்னு கேட்கறதுக்கு ஒண்ணு. ஆனால் மக்களை பொறுத்தவரை திமுக இதுவரை கருணாநிதி தலைமையில் ஒரு முறை கூட திமுக ரெண்டாவது தடவை ஜெயிச்சதில்லை. ஸ்டாலின் அந்த ரெக்கார்டை செய்வதற்காக தான் போயிட்டு இருக்காரு. தினசரி இங்க ஊழல் அங்க ஊழல்.
தேர்தல் வரக்கூடிய இந்த நேரத்துல பாத்தீங்கன்னா மீண்டும் UdhayanidhiStalin அவர்கள் வந்து இந்திய எதிர்ப்புல நாங்க ஒரு நிலைப்பாடு உறுதிப்பாடாக இருப்போம் அப்படின்னு சொல்லி தெரிவிக்கிறாரு. மக்களை கவர்றதுக்காக நீட்டும் சரி, இந்தி திணிப்பும் சரி, இதெல்லாம் திமுக வந்துட்டு பயன்படுத்தி வந்துட்டு இருக்காங்களா சார் இப்போ?
இல்ல, அவங்களுக்கு என்னன்னா இந்திய, அதாவது திராவிடம் என்பதே அடிப்படையில் இந்திய தேசிய எதிர்ப்பு. நாங்க என்னைக்கு இருந்தாலும் தனி திராவிட நாடு அணையணும். ஆனா 1962 ஜவஹர்லால் நேரு ஒரு சட்டம் போட்டார், தனி நாடு கேட்கறது தப்புன்னு ஒண்ணு மாநில சுயாட்சிங்கிற வார்த்தையை மாத்திட்டாங்க. ஆனா நீங்க, உங்களுக்கு எந்த ஊரு சரத்? நீங்க எந்த ஊரு?
நம்ம கள்ளக்குறிச்சி சார்.
கள்ளக்குறிச்சி. அங்கெல்லாம் ஒரு 2 தியேட்டர் ஊருக்கு வெளியில இருக்கும். அதுல எம்ஜிஆர் படம் பழைய படத்தையே ரீ ரிலீஸ் பண்ணிட்டு இருப்பாங்க. அது மாதிரி பழைய பிரிண்ட் ரீ ரிலீஸ் தான் இந்த இந்தி எதிர்ப்பு, மும்மொழி எதிர்ப்பு, மாநில சுயாட்சி. அது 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 வந்து அந்த ஓட்ட தியேட்டர்ல வேற படம் ஓட்ட முடியாதுங்கிறதுக்கு ஓட்டலாம். இவங்க இன்னைக்கும் அதையே ஓட்டிக்கிட்டு இருக்காங்க. இன்னைக்கு டிடிஹெச் அது இதுன்னு வந்து இந்த டிஜிட்டல் சவுண்ட் வந்ததுக்கு அப்புறமும் இந்த இந்தி எதிர்ப்பு செல்லாது. இந்தி தமிழகத்தில் இந்தி பள்ளிகள் நடத்துவதில் 60% திமுக முதலமைச்சர் ஸ்டாலின் மகள் தொடங்கி, துரைமுருகன் மகன் தொடங்கி, ஆற்காடு வீராசாமி தம்பி தொடங்கி, அன்பழகன் மகன் தொடங்கி எல்லாரும் நடத்துறாங்க. அந்த பள்ளி, அதாவது தனியார் பள்ளிங்கிறது ஒரு மிகப்பெரிய கார்பரேட் பிசினஸ். கிட்டத்தட்ட ஆண்டிற்கு 60,000 கோடி. நீங்க அந்த ஸ்கூல்ல போய் ஹிந்தி படிக்கலாம், அந்த ஸ்கூல்ல போய் பிரெஞ்சு படிக்கலாம். நம்ம கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பையன் பிரெஞ்சு தான் படிக்கிறான்னு சொல்லி அந்த பையன் கொடுத்த பேட்டியே வந்துருச்சு. ஏன் நம்ம பாட்டாளி மக்கள் கட்சி அன்புமணி ராமதாசுடைய மகள்கள் டெல்லியில ஹிந்தி தான் படிச்சாங்க. அதுக்கப்புறம் துக்ளக்ல வந்த உடனே தனியா தமிழ் ஆசிரியர் வச்சு படிக்க வைக்கிறோம் நாங்க. எனவே உங்க வீட்டு பிள்ளைங்க ஹிந்தி படிப்பாங்க, பிரெஞ்சு படிப்பாங்க. ஆனா ஏழை குழந்தைங்களுக்கு அந்த வாய்ப்பு கொடுக்க மாட்டீங்க. கேட்டா இந்தி பிரச்சார சபால படிங்கிறீங்க. சார், அவனுக்கு வசதி இருந்தா இன்னைக்கு நான் ஒரு நாள் ஒரு வாரத்துக்கு 4-5 சேனல்ல பேசுறேன், 3-4 ஆட்டோ போக வர 10 ஆட்டோ எடுக்கிறேன். இது வரைக்கும் நான் கேட்ட டிரைவர்ல 10க்கு 9 பேர், இன்னும் சொல்ல போனா 100க்கு 95 பேரு என் குழந்தைங்க பிரைவேட் ஸ்கூல்ல தான் படிக்குதுங்கிறாங்க. மாசம் 500, வருஷத்துக்கு 5000 ரூபாயில இருந்து 2 லட்சம் ரூபா வரைக்கும் ஃபீஸுக்கு ஸ்கூல் இருக்கு. ஸோ அரசு பள்ளிகள் இப்படி போயிடுச்சு. நான் அரசு பள்ளியில தான் சார் படித்தேன். 5வது வரைக்கும் கவுண்டம்பாளையம் அரசு பள்ளியில தான் படித்தேன். 5ல இருந்து 10 அரசு எய்டட் ஸ்கூல் தான், இன்ஜினியரிங் டிப்ளமோ கவர்மெண்ட் பாலிடெக்னிக்ல தான் படித்தேன். ஆனா 80க்கு அப்புறம் 68ல இந்த திமுக ஆட்சி 67ல வந்ததுக்கு அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமா வந்து இந்த கல்வியை சிதைச்சிட்டீங்க. அதுவும் 2008ல சமச்சீர் கல்வின்னு கொண்டு வந்து ரொம்ப மோசமா போயிடுச்சு. அதனால அதுல படிச்சுட்டு வரவங்களால நீட்டு பாஸ் பண்ண முடியல. அது கூட 2017-18ல தான். 2018ல அன்னைக்கு Edapadi பழனிசாமி என்ன பண்ணார்னா NCERT சிலபஸை வச்சு முக்கியமான பாடங்களை மாத்தினார். அதனால 2018க்கு அப்புறம் தமிழக மாணவர்கள் நீட்ல இந்தியாவுடைய ஆவரேஜோட அதிகமா பாஸ் பண்றாங்க. 1,60,000 பேர் எழுதுனாங்கன்னா 90,000 பேர் பாஸ் பண்றாங்க. 100க்கு 53 பேர் இந்தியா லெவல்ல பாஸ் பண்றாங்கன்னா தமிழ்நாட்டுல 57 பேர் பாஸ் பண்றாங்க. சார், ஒரு வருஷத்துக்கு 10 லட்சம் பேரு உங்களுக்கு 10th எழுதுறாங்க. ஆனா MBBS சீட்டு 6000 தான் இருக்கு. கிட்டத்தட்ட அந்த கோர்ஸ் இந்த PCMBன்னு சொல்லிக்கிற பிசிக்ஸ் கெமிஸ்ட்ரி மேக்ஸ் பயாலஜி படிக்கிறவங்களே 2 லட்சம் பேர் இருக்காங்க. அந்த 2 லட்சம் பேர்ல 6000 பேர் மட்டுமே தான் MBBS போகணும். அப்ப மார்க் மாத்திரம் வைக்கணும். மார்க் வச்சா நீங்க படிக்கிற CBSEல மார்க் போடுற மெத்தடுக்கும் ஸ்டேட் போர்டு போடுறதுக்கும் மெத்தட் ஜாஸ்தியா இருக்கு. CBSEல 100க்கு 99க்கு மேல போட மாட்டாங்க மேக்ஸை தவிர. ஆனா தமிழ்நாட்டுல எல்லாத்துக்கும் 100க்கு 100 போட்டீங்கன்னா என்ன பண்றது? ஸோ ஈக்குவலைஸ் பண்றதுக்கு வேணும். இன்னொன்னு, +2 மார்க் வெளில ஒரு 2 மார்க் குறைஞ்சு போச்சுன்னா நல்லா படிக்கிற மாணவனால உங்களுக்கு அந்த அவனால போட்டியே போட முடியாது. ஆனால் நீட்ல வந்து 3 அட்டம்ப்ட் அலௌடு. அதனால ஒரு மாணவன் டாக்டர் ஆகணும்னு ஆசைப்பட்டால் நீட் அவனுக்கு வாய்ப்பு கிடைக்கும். ஆனா நல்லா படிக்காதவங்க, ஐ மீன் 600க்கு 400 வாங்கினவன், 378 வாங்கினவங்க எல்லாம் தற்கொலை பண்ணிக்கிறாங்கன்னு சொன்னால் திமுக தூண்டுவதால் நடப்பது. நான் 600க்கு 500 தாண்டி ஈவன் SC ST மக்களுக்கு கூட கிடைக்கிறது வாய்ப்பு ரொம்ப கம்மி. சோ மார்க் வச்சு எடுத்தாலும் எடுக்க முடியாது. சோ நீங்க நாங்க நீக்குவேன் நீக்குவேன்னு சொல்றதை கேட்டு அதனால் பாதிக்கப்பட்டு மன உளவியல் ரீதியாக மாணவர் தற்கொலைக்கு காரணம் திமுக தான் சார். உங்க திமுக இருக்கிற 34 அமைச்சர்கள், மாநில செயலாளர்கள் எத்தனை பேரு ஸ்டேட் போர்டு எஜுகேஷன்ல ஹிந்தி படிக்காம இருக்காங்கன்னு சொல்லுங்க. அடுத்தது ஆங்கிலம். சார், இன்னைக்கு இருக்கிற 34 அமைச்சர்கள்ல முதலமைச்சர்ல ஆரம்பிச்சு கடைசி அமைச்சர் வரைக்கும் எத்தனை பேரால ஆங்கிலத்துல 1-to-1 டிபேட்டுக்கு வருவாங்கன்னு சொல்லுங்க. எனக்கு பத்திரிகையாளர் பேட்டின்னு சொல்லி கொடுக்கறலாம் ஒரு கேள்வி ரெண்டு கேள்வி சொல்றது இல்லை. ஒரு 1 hour பேட்டி எனக்கு தெரிஞ்சு இது பிடிஆர் அல்லது டிஆர்பி ராஜா இவங்க ரெண்டு பேரும் இன்னும் உங்களுக்கு தெரியும்னா 2015-16 பட்ஜெட் அப்போ எங்களால தமிழ்ல பேச முடியல அப்படின்னு இங்கிலீஷ்ல மாத்திக்கிட்டோம்னு சொல்லி சட்டசபை குறிப்பிலேயே இருக்கு. டிஆர்பி ராஜாவும் பிடிஆர் பழனிவேல் தியாகராஜனும் எங்களால தமிழ்ல வேகமா பேச முடியலன்னு இங்கிலீஷ்ல பேசுறோம். ஆனால் இன்னைக்கு மத்த அமைச்சர்கள் மேபி தங்கம் தென்னரசு வருவார், இன்னும் 1-2 பேர் வரலாம். மிச்சம் எத்தனை பேரால ஆங்கிலத்தில் சரளமாக ஒரு இன்டர்வியூ கொடுக்க முடியும்? தமிழ்ல ஒரு 10 குறளுக்கு எழுதி படிச்சு ஸ்டாலினோ உதயநிதியோ அர்த்தத்தோட படிச்சு விளக்க முடியுமா அவங்களால எழுதி குறிப்பை வச்சுக்கிட்டு? சரி, இவங்களுடைய கல்வி நிலை உடனே எதுக்கு எது சொன்னாலும் நீங்க எல்லாம் படிச்சதுக்கு காரணம் ஈவேராமா. ஈவேராக்கு என்னங்க தெரியும்? அவருக்கு அவருடைய வயசு காலத்துக்கு முன்னாடியே MC ராஜா படிச்சிருக்காரு. இவர் பட்டியல் சமூகத்தை சேர்ந்த எத்தனையோ பேர் படிச்சிருக்காங்க. இன்னைக்கு மக்கள் படிப்புக்கு அந்தந்த ஜாதி சங்கங்கள் அவங்கவுங்க ஜாதிக்காரங்க ஸ்கூலை வச்சாங்க. ஆனா இவங்க இன்னைக்கு தமிழக அரசு உட்காந்து ஸ்கூலுக்கெல்லாம் ஜாதி பேர் எடுக்குதுன்னு கேடுன்னு சொல்றாங்க. ஆனால் மக்கள் ஜாதி சங்கங்கள் இல்லைன்னா பல பேர் படிச்சிருக்க மாட்டாங்க. ஆனா ஸ்கூல்ல இருக்கிற பேரை எடுக்கணுங்கிறீங்க. ஆனா என்னுடைய வரி பணத்துல, சரத்துடைய வரி பணத்துல நடக்கிற அரசு உதவி பெறும் பள்ளியில கிறித்துவ பள்ளி, ஆர்ச்சி பள்ளி, சிஎஸ்ஐ பள்ளின்னு இருக்கு. அந்த பேர்லாம் ஏங்க எடுக்க மாட்டேங்கிறீங்க? அந்த பள்ளிகளில் டீச்சர்களை தமிழர்களா போடுறதில்லை. இதை எதிர்த்து மதுரை உயர் நீதிமன்றம் ஒரு தீர்ப்பு கொடுத்திருக்கு. அந்த பள்ளிகளில் எல்லோரையும் சமமாக பார்த்து எல்லோருக்கும் இது வரைக்கும் அதை நடைமுறைப்படுத்த. ஏங்க, நம்ம வரி பணத்துல நடக்கிற ஸ்கூல்ல ஒரு தமிழனா வாத்தியாரா போட மாட்டேன்னு சொல்றது எதிர்த்து உயர் நீதிமன்றம் கொடுத்த தீர்ப்பை இன்னைக்கு வரைக்கும் அமுல்படுத்துறீங்க. இதுதான் இவங்க நடத்துறது. எனவே இந்த இந்தி எதிர்ப்பு, நீட் எதிர்ப்பு இதெல்லாம் பழைய எம்ஜிஆர் படம் ரீ ரிலீஸ் பண்றது. ஒரு 4 நாளைக்கு பேசும், ஆனா அதோடைய கலெக்ஷன்லாம் எடுபடாது. மீடியா உங்க கையில இருக்குங்க. இன்னைக்கு சாயந்தரம் என்ன பேசணும்னு சொல்லிட்டு முதலமைச்சர் குடும்பத்தை சேர்ந்த பெண் நிறுவனம் டாபிக் கொடுக்கறதான் மீடியா பேசுற வரைக்கும் மக்களை நீங்க மறைக்கலாம். ஆனா இன்னைக்கு யாரும் டிவி சேனல்ல பாக்கல, யூடியூப் தான் பாக்குறாங்க. யூடியூப்ல எல்லா மக்களுக்கு போகுது. நம்ம TN24, IN24லாம் தான் எல்லாரும் பாக்குறாங்க.
இப்போ Thirumavalavan அவர்கள் பார்த்தீங்கன்னா, தொடர்ந்து நாங்க திமுக கூட்டணி தான் இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு வந்தவர். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா, நாங்க திமுக கூட்டணி நம்பி திமுகவை நம்பி விசிகா கிடையாது அப்படின்னு சொல்லி மன வருத்தத்துடன் தெரிவிக்கிறாரே, காரணம் என்ன சார்?
சார், திமுக கட்சியில உங்களுக்கு மந்திரிகள் மாசம் பல நூறு கோடிகள் எடுக்கிறாங்க. அதுல இருந்து முதல் குடும்பத்துக்கு கப்பம் போகுது. எதிர்கட்சிகள் சும்மா இருக்கணும்னு சொல்லிட்டு அவங்களுக்கும் அப்பப்போ ஸ்வீட் பாக்ஸ்கள் போகுது. ஒரு மிகப்பெரிய உதாரணம் செல்வ பெருந்தகை. உங்களுக்கு அந்த கக்கூஸ், அந்த இந்த வண்டி மத்திய அரசு மோடி சர்க்கார் கொடுக்கிற அந்த ஸ்கீம்ல ஏழை மக்களுக்கு போகாம அவருடைய கார்பரேட் நிறுவனத்து மூலமா பினாமிகள் மூலமா 500 கோடி ரூபாய அமுக்கியிருக்காருன்னு பார்த்தோம். இந்த மாதிரி எல்லா ஸ்கீம்லயும் இது Thirumavalavan இதுல அதுக்கு பேர் என்ன, வேளச்சேரியில ஒரு சிபிஎஸ்சி ஸ்கூல இடத்தோட பில்டிங்கோட வச்சிருக்காரு. இன்னைக்கு அந்த இடத்துல அதை கட்டணும்னா 50 கோடி குறைவு இல்லாம எங்க இருந்துங்க சம்பாதிச்சாரு? அவர் என்ன வேலைக்கு போனாரு? சோ திமுக மாதா மாதம் தன்னுடைய கூட்டணி கட்சிகளுக்கு ஸ்வீட் பாக்ஸ் அனுப்புது. அது ரேட்டு பத்தல, எலெக்ஷன் வருது, கொஞ்சம் ரேட்டை வசதி கொடுங்கன்னு கேட்கறதுக்கு ஒண்ணு. இன்னொன்னு, போன முறை 6 சீட்டு தான் கொடுத்தாங்க. அதாவது நீங்க 2011 தேர்தலில் பார்த்தா திமுக 129 சீட்டுல தான் நின்னுச்சு 2006ல. 2011ல அதுல நின்று மைனாரிட்டி திமுக கொஞ்சம் தான் இருந்தது. 2011ல 119 இடத்துல தான் ஜெயிச்சுது. ஆனால் ஸ்டாலின் வந்த அப்புறம் நோட்டு கொடுத்து கம்யூனிஸ்ட் கட்சிக்கு 40 கோடி கொடுத்தாங்கன்னு அபிஷியலா வந்துச்சு. நோட்டை கொடுத்து சீட்டை குறைச்சாங்க. ஆனால் இந்த முறை அதுக்கு நாங்க தயார் இல்லை, நோட்டையும் ஏத்தணும் சீட்டையும் ஏத்தணும் அப்படின்னு இது பண்றாங்க. இன்னொன்னு, அவங்களுக்கு விஜய் என அதிமுகவும் ஆப்ஷனா சொல்லிட்டு இருந்தாங்க. இப்ப BJP கூட்டணின்னு ஒண்ணு அங்க போக முடியாதுன்னு திமுக பழைய சீட்டு கொடுத்துருமாங்கிறத மறைக்கிறதுக்காக பண்றாங்க. ஆனால் மக்களை பொறுத்தவரை திமுக இதுவரை கருணாநிதி தலைமையில் ஒரு முறை கூட திமுக ரெண்டாவது தடவை ஜெயிச்சதில்லை. ஸ்டாலின் அந்த ரெக்கார்டை செய்வதற்காக தான் போயிட்டு இருக்காரு. தினசரி இங்க ஊழல், அங்க ஊழல், அங்க இன்னைக்கு ஒரு அறிக்கை விட்டுருக்காங்க. இன்னைக்கு தினமணியில பாத்தீங்கன்னா தம் மத்திய மோடி சர்க்கார் கொடுக்கிற வீடு கட்டும் பிரதான் மந்திரி ஆவாஸ் யோஜனால ஊழல் நடந்தா ஊழல் தடுப்புல வழக்கு போடக்கூடாதுன்னு கலெக்டருக்கு அட்வைஸ் கொடுத்துருக்கான்னு இன்னைக்கு தினத்தை மணியில இருக்கு. ஏன்னா ஊழல் தடுப்பு கீழே வழக்கு போட்டீங்கன்னா இடி ரெய்டு வரலாம். சோ இடி வந்து தானாக ரெய்டு வர முடியாது, ஏற்கனவே ஊழல் வழக்கு இருந்தா தான் வர முடியும். அதனால வழக்க இன்னைக்கு தினமணி எட்டிங்கே அப்படி இருக்கு. எதையும் கலெக்டர்களுக்கு தமிழக அரசு ஊழல் தடுப்பு பிரிவில் வழக்கு போடாதீங்கன்னு சொல்லியிருக்கு. சோ இவங்க ஊழல் தினந்தோறும் நடந்துட்டு இருக்கு, செய்திகள் வரும், சட்டம் ஒழுங்கு இந்த விஷயங்கள் நடக்கும். ஆனால் உங்க டிவி வச்சு பண்ணிக்கலாம்னா இத Thirumavalavan உம் மார்க்சிஸ்டுகளும் உணர்ந்து கொண்டார்கள். வேற கூட்டணிக்கு போகணும்னு பாக்குறாங்க. ஆனால் இன்னைக்கு மத்த கூட்டணி போக வாய்ப்பு இல்லைன்னா பேரத்தை அதிகம் பண்றதுக்காக குரல் கொடுக்குறாங்க. இதையெல்லாம் பார்க்க பார்க்க மக்கள் திமுக போடுற ஓட்டும் குறைஞ்சிரும். கடந்த 4 நாள் முன்னாடி சி ஓட்டர்லயே இன்னைக்கு 100க்கு 60 பேருக்கும் அதிகமாக திமுக மீண்டும் வராது, அதிமுகவுக்கு தான் அதிக வாய்ப்பு, ஐ மீன் பாஜக கூட்டணி வந்து விட்டதால் அப்படிங்கிறாங்க. எம்ஜிஆர் ஃபார்முலால 3ல் 1 பங்கு சீட்ல பாஜகவுக்கு கொடுத்துட்டு அதிமுக கூட்டணி வந்தால் 2011 மாதிரி திமுக பிரதான எதிர்கட்சியாக 24 சீட்டு கூட ஜெயிக்க முடியாதுங்கிறது தான் இன்னைய சூழல்.
சார், விஜய் அவர்கள் பார்த்தீங்கன்னா, இப்போ கொங்கு பகுதியில பூத் கமிட்டி வந்துட்டு அமைக்க இருக்கிறார் சார். என்ன காரணம்? ஏன் சென்னையில வந்துட்டு திமுக கோட்டையா இருக்க போல அதிமுக கோட்டையை வந்துட்டு உடைக்கிறதுக்காக அது விஜய் வந்து பிளான் போடுறாரா? எப்படி சார் இதை பாக்குறது?
இல்ல இல்ல, இதுக்கு ரெண்டு காரணம் இருக்குங்க. அவருக்கு பினான்சியர் ஒருத்தர் இருக்காரு இல்லைங்க. நம்ம மக்கள் சுரண்டி வரி, ஐ மீன் லாட்ரின்னு சொல்லி சுரண்டி வாங்கின காசுல லாட்ரி மார்டினுடைய மருமகன் தானே அவருக்கு பினான்சியரு. ஸோ அவங்க கோயம்புத்தூர் பேஸ்டு, அது ஒரு காரணம். இன்னொன்னு ஏதாவது ஒரு பகுதியில ஆரம்பிக்கலாம்னு இருக்கலாம். ஆனால் சார், அடிப்படையில திமுக அதிமுக கூட்டணி பலமாக அமைஞ்சிட்டா அதை எதிர்த்து இந்த ரெண்டு கூட்டணிக்கு நான் போட மாட்டேன் அப்படிங்கிற ஒரு 8ல இருந்து 10% ஓட்டு உண்டு சார். இத 96ல வைகோ வாங்கினார், 2006க்கு பிறகு விஜயகாந்த் வாங்கினார், போன எலெக்ஷன்ல சீமான் 8% வாங்கினார். இந்த 8% தான் திமுக அதிமுக ரெண்டுமே வேண்டாம் அப்படின்னு சொல்லி வர ஓட்டு. அந்த 8% இப்ப சீமானுக்கும் விஜய்க்கும் பிரியும். அதை பலப்படுத்துறதுக்கு போறாரு. இதை தாண்டி மக்கள் நாங்க இருக்கிற ஆட்சியை தோற்கடிச்சே தீரணும் அப்படின்னு சொல்லி வந்தால் 91ல எடுத்துக்கிட்டால் கருணாநிதி மாத்திரமே ஒரே ஒரு சீட்டு தான் துறைமுகத்துல இருந்து நின்று ஜெயிச்சார். அப்புறமாக ஒரு பை எலெக்ஷன்ல எழும்பூர்ல பருதி ஜெயிச்சார். 96ல ஜெயலலிதாவே தோற்கடிக்கப்பட்டார், அவங்க அமைச்சர்கள்லாம் தோத்தாங்க. 2011 எம்பி எலெக்ஷன்ல 40க்கு 30 இது எல்லாமே ஐ மீன் பல பேர் 2014ல தோத்தாங்க. ஒரு சீட்டு கூட திமுக கூட்டணி 2014ல ஜெயிக்க முடியல. தயாநிதி மாறனா இருக்கட்டும், ஆ ராசாவா இருக்கட்டும், Thirumavalavan எல்லாரும் தோத்தாங்க. சோ மக்கள் கிட்ட இன்னைக்கு ஒரு எதிர்ப்பு அலை வந்திருக்கு. அதை விஜய் என்கேஷ் பண்ணணும்னு பாக்குறார். ஆனால் என்னுடைய பார்வையில் விஜய் திமுக எதிர்ப்பு ஓட்டை பிரிக்க திமுக காசு வாங்கிட்டு நிக்கிற ஒரு பீட்டு. சீமானை போலவே தான் அவரும் திமுக எதிர்ப்பு ஓட்டை பிரிச்சு கிட்டத்தட்ட ஒரு மக்கள் நல கூட்டணின்னு 2016லயும் 2021ல கமலஹாசன் கீழே ஒரு கூட்டணி வந்தா மாதிரி 2021 26ல திமுக எதிர்ப்பு ஓட்டு விஜய் பிரிச்சு திமுகவை ஜெயிக்க வைக்க பார்ப்பார். ஆனால் மக்கள் புத்திசாலிகள், விஜயுடைய இந்த வேலையில் ஈடுபட மாட்டார்.